Hi friends, welcome to Nextday three sixty. நிறைய பேர் இந்த ஒல்லியாக இருக்கிறதுனால பல பிரச்சனையை வந்து சந்திச்சிருப்பாங்க. நிறைய பேர் வந்து அந்த ஒல்லி பச்சா, ஓமக்குச்சி, தேவாங்கு இந்த மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸு கிட்ட கேலி கிண்டல் ஆயிருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரெண்டு லேகியை நான் சொல்ல போகிறேன். இந்த ரெண்டு லேகியத்தை சாப்பிட்டீங்க அப்படின்னா உடம்பு அப்படியே பூசின மாதிரி சதை பிடிச்சி உங்களுக்கு ஆரோக்கியமான ஒரு உடல் பருமன் வந்து இன்க்ரீஸ் ஆகிறத நீங்கள் பார்க்கலாம். தேற்றான் கொட்டை லேகியம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாட்டு மருந்து கடையில் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் நான் ஆட் பண்றேன். இந்த தேற்றான் கொட்டை லேகியம் தேராத உடம்பையும் தேற்றக்கூடிய ஆற்றல் கொண்டது. ஸோ ஆரோக்கியமான முறையில் உங்கள் உடல் பருமனை இன்க்ரீஸ் பண்றதுக்கு உங்களுக்கு உதவும். இதை ஒரு ஸ்பூன் எடுத்து மிதமான சூட்டில் இருக்க தண்ணியில கலந்து நீங்க சாப்பிடலாம், அல்லது பாலில் கலந்து சாப்பிடலாம். இது ஒரு டப்பா ஒரு இரநூறு கிராம் இருக்குன்னு வைங்களேன். ஸோ இது ஒரு டப்பா வந்து நீங்க சாப்பிட்டு சாப்பிட்டு காலையிலையோ அல்லது இரவு வேளையிலோ நீங்க ஒரு ஸ்பூன் வந்து சாப்பிடலாம். இந்த டப்பா காலியாகி முடியவும் ஸோ அடுத்து இன்னொரு டப்பா, இது வந்து வெண்பூசணி லேகியம். இது உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். கீழே லிங்காவும் நான் ஆட் பண்றேன், இல்ல ப்ராடக்ட்ஸாவும் ஆட் பண்றேன். இந்த வெண்பூசணி லேகியமும் இதே மாதிரி தான், ஒரு ஸ்பூன் எடுத்து சாப்பிடுங்க உணவுக்கு அப்புறம். ஸோ இந்த தேற்றான்கொட்டை லேகியம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த வெண்பூசணி டப்பா, இது முடிஞ்சதுக்கு அப்புறம் திரும்ப தேற்றான் கொட்டை, திரும்ப வெண்பூசணி, இதே மாதிரி ஒரு மூணு டப்பா வந்து நீங்க காலி ஆகுற வரைக்கும் நீங்க சாப்பிட்டீங்கனாலே உங்களுக்கு அந்த எலும்பை சுத்தி இந்த சதை பிடிப்பு ஆரோக்கியமான முறையில உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அந்த ஹெல்த் வந்து நல்ல இம்யூன் பவரோட நீங்க புஷ்டி ஆகிறத உங்களால ஃபீல் பண்ண முடியும். ஸோ இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.